அனைத்து பக்த கோடிகளுக்கும் வணக்கம். சென்னை மாதவரம் பொன்னியம்மன் மேடு பகுதியில் அருள்பாலித்திருக்கும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் துர்க்கை பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ராகு காலத்தில் பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமை மூன்றிலிருந்து நான்கரை மணி வரை ராகுகால பூஜை சிறப்பே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்களின் மத்தியில் சர்வாபிஷேகம் நடைபெறுவதோடு துர்க்கை அம்மனுக்கு மிக சிறப்பான அலங்காரங்கள் செய்து பக்தர்களால் போற்றப்படுகிறாள். இந்த கோவிலில் பிரதிவாரம் வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு சிறப்பான பூஜைகளும் அனைத்து தெய்வங்களையும் போற்றி வழிபடும் வண்ணம் அனைத்து சர்வாபிஷேக பூஜைகளும் நடைபெறுகிறது. எங்கள் முத்துமாரியம்மன் மிக அழகாக அலங்காரமாக வீற்றிருப்பது கண்கொள்ளா காட்சி. மிகவும் சிறப்பான மிகவும் போற்றக்கூடிய வகையில் அனைத்து வேண்டுதல்களும் அம்பாளால் நிறைவேற்றப்படுகிறது. சுப்பிரமணிய சுவாமி, பாலமுருகன், பெண் பக்தைகள் கோவிலில் நாளை ஆடிப்புறத்தையொட்டி வளையல் கோர்த்து கொண்டிருக்கிறார்கள். பக்தைகள் வளையல்களை நேர்த்தியாக கோர்ப்பது சந்தோஷமாக மனதோடு ஒரு மனதோடு புலங்காகிதம் அடைந்து இந்த அம்பாளுக்கு வளையல் கோர்ப்பதை பார்க்கும் பொழுது இன்னும் ஆண்டு முழுவதும் திருவிழா வாராதா என ஏக்கப்படும் அளவிற்கு நடைபெறுகின்ற இந்த விசேஷங்களில் மறக்க ஒண்ணா நிகழ்ச்சிகளாக பல சம்பவங்களை பேசி மகிழ்ந்து பக்தைகள் ஆர்வத்தோடு சேவை செய்கிறார்கள். விபூதி குங்குமம் பிரசாதங்கள் பேக் செய்யப்படுகின்றன. நாளை வரும் பக்தர்களுக்கு விநியோகிக்க பிரசாதத்தோடு இந்த விபூதி குங்கும பிரசாதங்களும் பேக் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்றன. மிகவும் ருசியான மிகவும் சக்தியுள்ள பல பூஜைகள் இவ்வாலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தாங்கள் அனைவரும் தவறாமல் ஆடி திருவிழாவில் கலந்து கொண்டு எங்களோடு அம்பாளின் அருளை பெற வேண்டும். நான் செல்ஃபியாக வளையல் கோர்ப்பதை எடுக்கிறேன். இங்கு துர்கைக்கு வளையல் கோர்க்கும் நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே இங்கே துர்கை பூஜை அர்ச்சனை பக்தைகளால் போற்றி நூற்றி எட்டு போற்றி பாராயணம் செய்யப்பட்டு குங்கும அர்ச்சனை செய்வித்து அந்த குங்குமத்தை பக்தைகளுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாலயம் பல சிறப்பான அம்சங்களை கொண்டு விளங்குவது, வரும் பக்தர்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக கூறுவது இன்னும் ஆலயத்தை மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருப்பது மிக சிறப்பான ஒன்று. வந்து மகிழுங்களேன்.